Hello guys, welcome to Muslim Maami Veetu Samayal. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் 10 நிமிஷத்தில் ஈஸியாக செய்யக்கூடிய தயிர் தாளிப்பு குழம்பு தான். வாங்க இதை எப்படி 3 ஸ்டெப்பில் ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டெப் 1 என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த குழம்பு செய்ய 2 பல்லாரி, ஒரு தக்காளி, 2 காஞ்ச வத்தல் இதெல்லாம் நறுக்கி எடுத்து வச்சுக்கிறேன். அடுப்பை பற்றி கடை நல்லா சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகி வரும்போது நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தையும் சேர்த்துக்கிறேன். இதோட நான் நறுக்கி எடுத்து வச்சிருந்த பல்லாரியையும் தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கிறேன். இதோட நான் எடுத்து வச்சிருந்த காஞ்ச வத்தலையும் சேர்த்துக்கிறேன். கேஸை மிடில் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விடும்போது கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி ரொம்ப வதங்க வேணாம், ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ இதோட நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். காரத்துக்காக 1/2 டீஸ்பூன் வத்தத்தூள், கலருக்காக 1/2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூளையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டெப் 2ல் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த தயிர் தாளிப்பு குழம்பு செய்ய 100 ml கட்டி தயிரை எடுத்துக்கிறேன். இந்த கட்டி தயிரை அப்படியே யூஸ் பண்ண வேணாம். இதை மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சிருங்க. மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்தீங்கன்னா தயிர் இந்த மாதிரி குளு குளுன்னு ஆயிரும். ஸ்டெப் 3ல் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த வதங்கின வெங்காய தக்காளியோட நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருந்த தயிரை ஊற்றிடலாம். தயிரை ஊற்றும் போது நீங்கள் கேஸை லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் கேஸை ஆஃப் பண்ணிடலாம். முக்கியமான விஷயம், இந்த குழம்பு கொதிக்கக்கூடாது. கொதிச்சதுன்னா கண்டிப்பாக தரைஞ்சு போயிடும். அதனால் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான் கைஸ், தயிர் தாளிப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா பார்க்கவே சூப்பராக இருக்குது. இந்த குழம்பு செய்ய உங்களுக்கு 10 நிமிஷம் கூட ஆகாது, ஈஸியாக சீக்கிரமாக முடிச்சிடலாம். சுட சுட சோறோட அந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது ஆஹா, டேஸ்ட்டே பிரமாதமாக இருக்குது கைஸ். நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.